காலை தியானம் பிப்ரவரி 9, 2024. தலைப்பானது நேசித்து வாழ்வது சுகமானது. அவருடைய சாட்சிகளை கைக்கொண்டு அவரை முழு இருதயத்தோடும் தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள். சங்கீதம் 119:2. தன் நேசிக்காத ஒருவரை திருமணம் செய்தாள் அவள். அவன் தன் மனைவி அதிகாலை 5 மணிக்கு எழும்ப செய்து சமைத்து தனக்கு 6 மணிக்கு உணவு கொடுத்து விடுமாறு பார்த்து கொண்டான். தனக்கு பணிவிடை செய்வதற்காக அவர் எப்பொழுதும் காத்து கொண்டிருக்கும்படி செய்து விட்டான். தன் கணவனை திருப்திப்படுத்துவதில் அவள் மிகவும் சோர்ந்து போவாள். வாழ்க்கை அவளுக்கு துயரமாகவே இருந்தது. ஒரு சில ஆண்டுகளுக்கு பின் அவன் மரித்து போனான். அவள் வேறு ஒருவனை திருமணம் செய்து கொண்டாள். இப்பொழுது இவள் திருமணம் செய்து இருப்பவர் தன் நேசிக்கும் ஒருவர். ஒரு நாள் தன் வீட்டில் உள்ள குப்பைகளை அகற்றி சுத்தம் செய்து கொண்டிருக்கும் போது தனது முந்தைய கணவன் தனக்கு விதித்திருந்த எல்லா சட்ட திட்டங்களையும் ஒரு பேப்பரில் எழுதியிருந்ததை கண்டாள். அந்த ஒழுக்கங்களுக்கு அவள் கண்டிப்பாக கீழ்ப்படிய வேண்டியதாக இருந்தது. அந்த கட்டளைகளை அவள் இப்பொழுது ஒப்பிட்டு பார்க்கும்போது அதில் என்ன விதிக்கப்பட்டிருக்கிறதோ அவள் என்னத்தையும் இப்பொழுது செய்து கொண்டிருப்பதை அவள் உணர்ந்தாள். முன்பு அது அவளுக்கு பாரமாய் இருந்தது. வாழ்க்கையோ துயரமாய் காணப்பட்டது. ஆனால் இப்பொழுது பாரமாக இல்லாமல் அதோ தான் அந்த கட்டளைகளுக்கு கீழ்ப்படித்து கொண்டிருக்கிறேன் என்பதை கூட தெரியாமல் விரும்பி மனதார செய்து கொண்டிருக்கிறாள். வித்தியாசம் என்னவெனில், முந்தைய கணவரை அவள் நேசிக்கவில்லை. எனவே அவனுக்கு செய்தது எல்லாமே பாரமாக இருந்தது. இரண்டாவது கணவரை அவள் நேசித்தாள். எனவே கீழ்ப்படிவது என்பது அவளுக்கு சுகமாக இருந்தது. நம்முடைய ஆண்டவராகிய கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கும் 10 கட்டளைகளை அநேகருக்கு பாரமாய் இருக்கிறது. ஏனென்றால் அவரை அவர்கள் நேசிக்கவில்லை. ஒரு சிலருக்கு அது ஒரு சட்டமாக கூட தெரியவில்லை. ஏனென்றால் அவர்கள் தேவனை நேசிக்கிறாதபடியால் அது பாரமாக இல்லாத அளவுக்கு அவர்கள் கீழ்ப்படிதல் இருந்தது. கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவது பாரமானதல்ல என்று ஆண்டவர் கூறுகிறார். தினந்தோறும் ஆண்டவரோடு பயணம் செய்வோம், வேதத்தை வாசிப்போம், ஜெபிப்போம், ஆத்ம ஆதாயம் செய்வோம். நமது வாழ்க்கை ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறது வாழ்க்கையாக மாறட்டும். நேசித்து வாழும் வாழ்க்கையே சுகமான வாழ்க்கை. போராடும் வாழ்க்கை சுமையாக இருக்கும். தேவனையும் மனிதனையும் நேசித்து வாழ்வோம். தேவனே, நாங்கள் உம்மை நேசித்து உமது பிரியமாய் கற்பனையின்படி வாழ கிருபை தாரும் என்று தேவனத்தில் மன்றாடுவோம். ஆமேன். கர்த்தாவே, ஜெபிப்போம். தேவனே, உம்மை நேசிக்கிற பிள்ளைகளா நான் காணப்பட வேண்டும் அப்பா. உம் பாதையில பிரியமா இருக்கிற பிள்ளைகளா காணப்படுவோம்ப்பா. உம்மை நேசிக்கும் போது அப்பா எங்களுக்கு எந்த காரியமும் பாரமாக இருக்கிறார் ராஜா இருக்காதபடி உம்மை நேசித்து உம் பாதையில வளரும்படி கிருபை செய்ய வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே.